கோரமண்டல் கம்பெனியில் அமோனியா கேஸ் லீக் ஆச்சினு ஒரு ஆஃப் அன்வருக்கு மேலே ஒன் அவருக்கு மேலே எல்லாருமே அதை ஸ்ட்ரகிள் பண்ணால் பதட்டம் வந்துச்சு நாங்கள் அதனால் இமீடியட்டாக ஸ்பாட்டுக்கு போலீஸ்லாம் வந்தோம் அந்த பெரிய முப்ப வில்லேஜ் தான் பக்கத்தில் ஒட்டியிருக்குது அது இருக்க மக்கள்லாம் கொஞ்சம் வேறு வெளியே கொண்டு போயிருந்தோம் அது எப்படின்னா வந்து இந்த அமோனியா கேஸ் வந்து கடலில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே தள்ளி வந்து ஒரு பைப்பில் வந்து இருந்து ஷிப்ல இருந்து அந்த பைப்பில் தண்ணி கூடி உள்ள வரும் பட் இப்போ சிப் இது இல்லை அந்த ஆல்ரெடி இப்போ நம்ம இங்கேருந்து வாட்டர் இங்கேருந்து அந்த ஃப்ளைஓவர் வரை போட்டோம்னா தண்ணி ஆஃப் பண்ணால் கூட அந்த பைப்பில் கொஞ்சம் கிடக்கணும் தண்ணி அந்த மாதிரி அமோனியா கேஸ் கொஞ்சம் கிடந்திருக்கு அது ஏதோ ஒரு இடத்துல சின்ன லீக் ஆகி தண்ணிக்குள்ள வந்துருக்கு இந்த தண்ணிக்குள்ள வந்ததனால ஒரு ஆஃப் அன் அந்த கடலில் காற்றுல கலக்கும் போது காற்றுல கலக்கும் போது அந்த ஸ்மெல் இருந்துச்சு இப்போ எல்லாமே நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்துட்டேன் அந்த பிளான் அந்த கம்பெனியுடைய சீஃப் அந்த அதுக்கு ஹெட்டாக ஹெட்டாக ஒருத்தர் இருப்பாங்களா அவங்கள்ட்ட பேசிட்டேன் எந்த பயப்படும் ஏன்னா மக்கள் நிறையவங்க வயசான லேடிஸ் இருப்பாங்க குழந்தைங்க இருப்பாங்க ஆஹ் கர்ப்பமான பெண்கள் இருப்பாங்க பதவிக்கு அங்கேயும் மனசு கொஞ்சம் குழப்பம் இருக்கும் தான் நேரடியா சொன்னதுக்காக யார் எதுவும் பயப்பட வேண்டாம் அழகாக நிம்மதியாக தூங்குங்க சரிங்களா